பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கௌரவ தலைவராக இருக்கக்கூடிய GK மணி அவர்களுடைய இந்த அரிய செயலால் அவருக்கு இன்றைக்கி பெரிய பாராட்டு கிடைச்சிட்ருக்கு. இந்த பாராட்டு அவருக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த பாமக மற்றும் பாமகவை பின்பற்ற ஒவ்வொருவருக்கும் இந்த பாராட்டு கண்டிப்பாக போய் சேரும் அப்படின்னு தான் சொல்லி சொல்லணும். ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழகத்தில் அரசு ஊழியர் அப்படின்ற பெயரில் அது அரசு ஊழியரே கிடையாது, அரசு ஊழியர் அப்படின்ற ஒரு பெயர் தான். அப்படின்ற பெயரில் காலங்காலமாக பல ஆண்டு காலமாக தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து அற்ப சொற்ப ஊதியத்துக்காக வேலை பார்க்குறவங்க தான் இந்த கடைநிலை ஊழியர்களாக வேலை பார்க்குற துப்புரவு பணியாளர்கள். இவர்கள் வந்து தமிழகம் முழுக்க இருக்கிற ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி இது போன்ற பள்ளிகள்லாம் இவங்க வேலை பார்க்குறாங்க. இவங்களை தான் இன்றைக்கி ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய முன்னெடுப்பில் கொண்டுட்டு வந்து இப்படியான பிரச்சனை இருக்குது, இவங்க காலங்காலமாக 25-30 வருடமாக வந்து உழைப்பு சுரண்டலுக்கு ஊதிய சுரண்டலுக்கு ஆளாயிருக்காங்க, இவங்களுக்கு நீங்கள் ஏதாவது செய்யணுன்ற அடிப்படையில் பாமகனுடைய கௌரவ தலைவர் GK மணி அவர்களிடத்தில் கோரிக்கை வச்சு இன்றைக்கி அதற்கான தீர்மானத்தை பாமக கொண்டுட்டு வரோம், அதை நான் செய்கிறேன், கண்டிப்பாக செஞ்சு தரேன்ற அந்த ஒரு உறுதியான நிலைப்பாட்டை சொல்லி அவங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலாக இருந்திருக்காரு. பாமகவினுடைய இந்த செயலால் நிச்சயமாக அந்த துப்புரவு தொழிலாளர்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஒளி வீசினா அதை விட பெரிய சந்தோஷம் வேற என்ன இருக்கும் சொல்லுங்கள்.
நீங்கள் எந்த ஊர்?
கடலூர் மாவட்டம்.
ஒன்று தான் போதும். உங்களுக்கு மூணு தானே
இல்லை, நான் மட்டும்தான். அதுக்கு முன்னாடி வேற ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் அழிஞ்சிமங்கலம்.
ஒரு எதனா சாப்பிட்டோம்.
உதாரணத்துக்கு நம்ம தீர்மானம் கொடுப்போம்.
ஆ
கொடுப்பது உதாரணத்துக்கு
மாத ஊதியம் 100 ரூபாய். என் பேர் உதயகுமார்,
உங்க பேரு?
Thank you.
அழிஞ்சிமங்கலம் ஸ்கூல்.
நீங்க மட்டும்தான் வேலை செய்யுது.
ஆமாம் ஆமாம், நான் 2000லேருந்து வேலை பார்க்குறேன். மாத ஊதியம் 100 ரூபாய்.
என்ன பள்ளி? துவக்கப்பள்ளி.
தொடக்கப்பள்ளி, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
எந்த வந்து நடுநிலைப்பள்ளி ஆயிடுச்சு சார். இப்போதான் துவக்கப்பள்ளியாக இருந்து நடுநிலைப்பள்ளியாக ஆயிடுச்சு.
எந்த ஊரு?
அழிஞ்சிமங்கலம்.
உங்க பேருமா?
எனக்கு வந்து போலூர் ஒன்றிய, திருவண்ணாமலை மாவட்டம்.
இது வந்து 100 ரூபா தான் சம்பளம்.